எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பலாப்பழ இனிப்பு பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பலாப்பழத்தை நான் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, 5 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 5 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இப்போ ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு சேர்த்துக்கலாம், அரிசி மாவு சேர்த்துக்கலாம், ஏலக்காய் தூள், நாட்டு சர்க்கரை, ஒரு சிட்டிகை அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காவே கலந்துக்குங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ பலாப்பழத்தை இந்த மாதிரி தொட்டுட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறின பிறகு இப்போ எடுத்துடலாம். 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய பலாப்பழ பஜ்ஜி இப்போ செஞ்சு முடிச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.